Kerala அவசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
ராஜபக்சேவினுடைய ஆதரவாளர்கள் 1000க்கும் மேற்பட்டோர் இன்று விஜயராம பகுதியில் ஒன்று கூடுவார்கள் என பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. அவ்வளவான சனத்தை கூட்டத்தை எங்களுக்கு காண கிடைக்கவில்லை.
அங்கிருந்த மக்கள் அதிக அளவில் அழுது கொண்டிருந்தார்கள், பலத்த சத்தம் எழுப்பிக் கொண்டிருந்தார்கள். அது உண்மையில் இயல்பாக வருகை தந்தவர்களா அல்லது அவர்கள் அழைத்து வரப்பட்டவர்கள்?
இடையூறு செய்ய வேண்டாம், அவர்களை நிம்மதியாக போக விடுங்கள் என்று ஒரு பெண்மணி ஊடகங்களுக்கு கூட எங்களுக்கு கூட, நான் கூட அந்த இடத்திலிருந்தே என்னோடு கூட வாய் தர்க்கத்தில் ஈடுபட்டார்.
ඉදිරි දේශපාලන වැඩ කටයුතු කොහමද?
மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு அதிகாரிகள் 60 பேர், அதை தவிர்த்து 111 பணியாளர்கள் வழங்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய விவரங்களை கூறுமாயின் இந்த பேஸ்புக்ல எல்லாம் பார்த்தால் அதாவது சிரிப்பு ரியாக்ஷன் தான் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே இதிலிருந்து நாங்கள் ஒரு விடயத்துக்கு வரக்கூடியதாக இருக்கும். எப்படி என்றால் மக்கள் இந்த விடயத்தினை ஆதரிக்கிறார்கள்.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடியவர் கொழும்பில் இருக்கக்கூடிய எமது அலுவலக செய்தியாளர் டீல்சான் அவர்கள். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
இன்று மஹிந்த ராஜபக்சவினுடைய வெளியேற்றம் அங்கிருந்த மக்களால் பலத்த கோஷங்கள் எல்லாம் எழுப்பப்பட்டிருந்தது. நீங்களும் lankasriயின் சார்பில் அவ்விடத்திலே செய்தியாளராக சென்றிருந்தீர்கள். அந்த மக்களினுடைய உணர்வுகள் அல்லது அங்கு இடம்பெற்ற சம்பவத்தை ஒரு ஊடகவியலாளராக எப்படி பார்க்கிறீர்கள்?
மீண்டும் எனது அன்பான வணக்கங்கள். நாட்டில் பதிவாகின்ற முக்கியமான செய்திகளின் போது ஊடறுப்பு நிகழ்ச்சியினூடாக சந்தித்து உலகளாவிய தமிழர்களுக்கு நான் செய்திகளை இங்கிருந்து வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினமும் இலங்கையின் வரலாற்றில் யாரும் எதிர்பாராத ஒரு நாள் என்றே கூறக்கூடியதாக இருக்கின்றது. அனுர ஜனாதிபதி அவருடைய தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம், NPP அரசாங்கத்தில் வரலாற்றில் பதிவான மிக முக்கியமான ஒரு சட்ட மூலம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி 30 வருட கால யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்து சிங்களவர்கள் மத்தியில் போற்றப்பட்டு வருகின்ற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இன்று இத்தனை நாட்களாக அவர் வாழ்ந்து வந்த விஜயராம மாவட்டத்தில், கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற அந்த இல்லத்திலிருந்து, உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து இன்று வெளியேறி மீண்டும் தங்கள் கால்டன் இல்லத்திற்கு செல்லும் ஒரு நிலை என்று நிகழ்ந்திருக்கின்றது. இதற்காக ஆதரவு வழங்கும் முகமாக ராஜபக்சேவினுடைய ஆதரவாளர்கள் 1000க்கும் மேற்பட்டோர் என்று விஜயராம பகுதியில் ஒன்று கூடுவார்கள் என பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் கூட அவ்வளவான சனத்தை கூட்டத்தை எங்களுக்கு விஜயராம மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற இந்த உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு முன்பாக காண கிடைக்கவில்லை. மாறாக கட்சியின் உறுப்பினர்கள் தான் அதிகமானோர் வந்து சென்றார்கள். அதே போல அருகில் இருக்கின்ற கொழும்பில் இருக்கின்ற கொழும்பை அண்மித்த பகுதியில் இருக்கின்ற ஒரு 100-200 பேர் அந்த அளவில் தான் மக்கள் ஆதரவு தெரிவிக்கும் முகமாக என்று வந்திருந்தார்கள். அனைவருமே அங்கு வந்திருந்த அனைவருமே இந்த அரசாங்கத்தின் மீது, அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மீது கடும் கோபத்தில் இருக்கின்றார்கள் என்பதை அவர்களுடைய கருத்துக்களின் ஊடாகவும் அவர்களுடைய கோஷங்களின் ஊடாகவும் எங்களுக்கு அங்கு தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அனுர திசாநாயக்க ஜனாதிபதி இந்த செய்த செயல் வந்து மிகவும் மோசமான ஒரு செயல் என்று அவர்கள் கோஷமிட்டார்கள். அதே போல முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் அவருடைய பாரியார் ஷிரந்தி ராஜபக்ஷ ஆகியோர் இலங்கைக்குள்ளே எங்கு மட்டுமல்ல தூத்துக்குடிக்கே சென்றாலும் எங்களுடைய ஆதரவு என்றும் அவருக்கு இருக்கும். அவர் கொழும்பில் இருந்து தான் இந்த அரசியலை செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை, இவர்களுக்கு இல்லை. எங்கு சென்றாலும் ராஜா ராஜா தான். மற்றும் ஒரு கட்சி உறுப்பினர் கூறினார், சிங்கம் காட்டில் இருந்தாலும் சிங்கம் தான், மிருகக்காட்சிசாலையில் இருந்தாலும் சிங்கம் தான் என்ற ஒரு வகையான விடயத்தையும் குறிப்பிட்டார்கள். ஆகவே அவர்களுடைய எண்ணப்பாடு இந்த அரசாங்கம் செய்தது தவறு என்று தான் ராஜபக்ஷ தரப்பாக இருக்கலாம், அதே போல அங்கு வந்த ஆதரவாளர்கள் இருக்கலாம், அவர்களுடைய எண்ணமாக இருந்தது.
அங்கு அதிகளவான மக்கள் வந்திருந்தார்கள். அதே நேரம் அங்கிருந்த மக்கள் அதிகளவில் அழுது கொண்டிருந்தார்கள், பலத்த சத்தம் எழுப்பிக் கொண்டிருந்தார்கள். அது உண்மையில் இயல்பாக வருகை தந்தவர்களா, ஆதரவாளர்களா, அல்லது அவர்கள் அழைத்து வரப்பட்டவர்களா?
இல்லை, எப்படி என்றால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கென்று உண்மையான ஆதரவாளர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள், இல்லாமல் இல்லை. பெரும்பான்மை இனத்தவர்களில் ஒரு சில பகுதிகளில் இன்னும் ராஜபக்சக்களை ஆதரிக்கின்ற தரப்பு இருக்கின்றது. அப்படியானவர்கள் வந்திருந்த நிலையில் ஊடகவியலாளர்களுக்கு கூட தடை ஏற்படுத்தினார்கள். எங்களுடைய ராஜாவை, எங்களுடைய ஜனாதிபதியை படம் பிடிக்க வேண்டாம், அவருக்கு இடையூறு செய்ய வேண்டாம், அவர்களை நிம்மதியாக போக விடுங்கள் என்று ஒரு பெண்மணி ஊடகங்களுக்கு கூட, எங்களுக்கு கூட, நான் கூட அந்த இடத்திலிருந்தே என்னோடு கூட வாய் தர்க்கத்தில் ஈடுபட்டார். அவை இப்படியெல்லாம் இருக்கும் போது சிலர் கண்ணீர் படித்து அழுதார்கள். காரணம், அவங்களுடைய ஜனாதிபதி கொழும்பிலிருந்து இவ்வாறு செல்கின்றாரே, 30 வருட யுத்தத்தை முடித்தவர், இவ்வாறு இவ்வளவு கௌரவமாக செல்ல வேண்டிய ஒருவர் இவ்வாறெல்லாம் இல்லாமல் இவர் இவ்வாறு சாதாரணமாக செல்ல வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த அரசாங்கம் இவ்வாறான ஒரு அரசியல் பழிவாங்கலை செய்திருப்பதாகெல்லாம் கூச்சலிட்டவாறு அழுது புலம்பியவாறு அவர்களுடைய கவலைகளை தெரிவித்ததை எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. அதே போல ஒரு சிலர் முரண்பட்டார்கள் ஊடகவியலாளர்களுடன். முக்கியமாக பிரதான ஊடகம் ஒன்று இருக்கிறது இலங்கையில். அவர்களுடைய மைக்கை கண்டதும் அந்த மைக்குக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலே அங்கு ஒரு சில சம்பவங்களும் இடம்பெற்றது. நீங்கள் இந்த இடத்துல ஒளிப்பதிவு செய்ய வேண்டாம், வெளியே போங்கள் என்றெல்லாம் ஒரு சில கருத்துக்கள் இருந்ததை எங்களால் அவதானிக்கூடியதாக இருந்தது. ஒரு தரப்பினர் அழுதார்கள், மறு தரப்பினர் சந்தோஷமாக எங்களுடைய ஜனாதிபதி எங்கு சென்றாலும் அவர் சந்தோஷமாகவே செல்வார், எங்கு சென்றாலும் அவர் ஜனாதிபதியாக, முன்னாள் ஜனாதிபதியான கௌரவத்துடன் அவர் வாழ்வார், அந்த அரசாங்கத்தை முடிவு கொண்டு வர வீட்டுக்கு அனுப்புவதற்கு அனைத்து எதிர்கட்சியிலும் சேர்ந்து நாங்கள் செயற்படுவோம் என்றெல்லாம் பல கருத்துக்கள் என்று கேட்கக்கூடியதாக இருந்தது.
அவர்கள் இயல்பாக சென்றாரா அல்லது பெரும் கவலையோடு, அல்லது அவருடைய குடும்பத்தார் ஒட்டுமொத்தமாக வெளியேறுகின்ற போது அவருடைய பாரியார் அல்லது அவருடைய குடும்பத்தாருடைய மனநிலை எப்படி அவதானித்தீர்கள்?
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவும் அவருடைய பாரியார் சுரந்தி ராஜபக்ஷவும் காரில் ஏறி அவர்கள் வெளியே வரும்போது விஜயராமா மாவட்டத்தில் அமைந்திருக்கிற உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து உள்ளே தயாராகும் போது, வண்டியில் ஏறும் போதே எங்களுக்கு நாங்கள் பிரதான நுழைவாயிலிருந்து கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். பாரிய சத்தங்கள், ஜெயவேவா ஜெயவேவா ஜனாதிபதித்துமா ஜெயவேவா என்று பாரிய கோஷங்கள் தான் எங்களுக்கு கேட்கக்கூடியதாக இருந்தது. அவர் நெருங்கும் போது பிரதான அந்த இரும்பு நுழைவாயிலை திறந்தார்கள். அப்பொழுதுதான் நாங்கள் ஊடகவியலாளர்கள் தயாராகினோம் இந்த காட்சிகளை படம் பிடிப்பது. அப்பொழுது பாரியார் சுரந்தி ராஜபக்ச சற்று கவலையில் இருந்ததை போன்றுதான் எங்களுக்கு அவதானிக்கூடியதாக இருந்தது. அந்த பரபரப்பு தள்ளு முள்ளு எங்களுக்கு சரியாக அந்த காட்சிகளை படம் பிடிக்க வேண்டும், மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் உடனடியாக என்ற காரணத்தினால் நாங்கள் இரண்டு பக்கமும், காரின் இரண்டு பக்கம், ஒரு பக்கம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய பக்கம், மறுபக்கம் மீண்டும் சென்று அவருடைய பாரியார் சுரந்தி ராஜபக்சவிடம் கருத்து கேட்க முண்டி அடித்துக் கொண்டு நாங்கள் முற்பட்ட வேளையிலே ஒரு இடத்திலே கண்ணை கசக்கி அவர் கவலை வெளிப்படுத்தும் வகையில் இருந்தது எங்களுக்கு அவதானிக்கூடியதாக இருந்தது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சொல்கின்றார், எங்களுக்கு இதெல்லாம் பெரிய சம்பவமே இல்லை, எங்களுக்கு எங்கு சென்றாலும் நாங்கள் அரசியல் செய்ய தயாராகத்தான் இருக்கின்றோம், என்னுடைய ஊருக்குத்தானே நான் செல்கின்றேன், அரசாங்கம் போக சொன்னது நாங்கள் போகின்றோம் செல்கின்றோம் என்று அவர் தெரிவித்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார்கள்.
ஏனைய இரு ஜனாதிபதிகளும் வெளியேறியது தொடர்பாக ஏதாவது அந்த பகுதியிலே பார்வையிடக்கூடிய சம்பவங்கள் இருந்ததா?
ஆம், ஒளிப்பதிவுக்காக காட்சிகள் எடுக்கிறதுக்கு நாங்கள் சென்றோம். ஆனால் இவ்வளவு பரபரப்பு மற்ற ஏனைய முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்களாம், முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டன குமாரதுங்க அவர்களாம், அவர்களுடைய இல்லங்களுக்கு முன்னால் இப்படியான எந்த ஒரு பதற்றமும் இல்லை. அங்கு இருந்தது ஊடகவியலாளர்கள் மாத்திரம்தான், இப்படியான ஆதரவாளர்களும் இல்லை, யாருமே இருக்கவில்லை. அமைதியான முறையில் அவரவர் தெரியும் தெரியாத எப்படி சென்றார்கள் எப்படி வந்தார்கள் என்று அமைதியான முறையில் நடந்தது. ஆனால் விஜயராம மாவட்டத்தில் தான் காலை முதலே மக்கள் கூட்டம், கட்சிக்காரர்கள் வருகிறார்கள் செல்கின்றார்கள். ஏன் சீனா தூதரகத்திலிருந்து உயர் அதிகாரிகள் வந்ததையும் எங்களுக்கு அவதானிக்கூடியதாக இருந்தது. உயர் அதிகாரிகள் வந்து நலன் விசாரித்து விட்டு சென்றதையும் எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது.
வேற நாடுகளின் தூதுவர்கள் வந்தார்களா அல்லது வெறும் சீன தூதுவர் மட்டும்தான் வந்தாரா?
நாங்கள் சென்று அங்கு ஒளிப்பதிவு கடமைகள் செய்து சேகரிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது சீன உயர் ஸ்தானிகர் தான் அங்கு வருவதை எங்களுக்கு அவதானிக்கூடியதாக இருந்தது. ஒரே ஒரு வாகனம் தான், அந்த வாகனத்தில் சீன கொடி போடப்பட்ட நிலையில் அந்த வண்டி மட்டும்தான் விஜயராம இல்லத்திற்குள் சென்று வந்தது.
ஏனைய எந்த ஒரு தூதுவர்களும் வரவில்லை.
இல்லை, அப்படி வந்ததை எங்களால் அவதானிக்க முடியவில்லை அந்த இடத்தில்.
ஆமாம், இதன் பின்னர் அரசியல் பிரமுகர்கள் அல்லது அவர்களுடைய கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்கள் அங்கு தரித்து நின்றார்களா? அவருடைய பாதுகாப்பு ஒட்டுமொத்தமாக நேற்றைய தினத்தோடு குறைக்கப்பட்டு விட்டதா?
இல்லை, பாதுகாப்பு சம்பந்தமாக எந்த விதமான மாற்றங்களும் செய்யப்படவில்லை. எங்களுக்கு தெரியும், இப்பொழுது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு 60 பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள் கடமையில் இருக்கின்றார்கள். இதற்கு முன்பதாக 100க்கும் அதிகமானோர் இருந்தார்கள். இப்பொழுது அந்த எண்ணிக்கை குறைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் 60 பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள் தொடர்ந்தும் கடமையில் இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் ஏனைய அந்த விவரம் என்னிடம் இருக்கின்றது. மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு அதிகாரிகள் 60 பேர், அதை தவிர்த்து 111 பணியாளர்கள் வழங்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய விவரங்களை கூறுமாயின் 9 மருத்துவ ஊழியர்கள், 8 சாரதிகள், 2 எழுதுபவர்கள், 5 இயந்திர பணியாளர்கள், ஒரு கடற்படை உதவியாளர், 46 சிறப்பு நடவடிக்கை பணியாளர்கள், 16 சமையல்காரர்கள், 26 மின்சார வல்லுநர்கள், 4 சிவில் பொறியியலாளர்கள், 4 தொழில்நுட்ப பொறியியலாளர்கள், 2 களஞ்சிய காவலர்கள், 3 உடற்பயிற்சி பயிற்றுவிப்பாளர்கள், ஒரு தச்சர், ஒரு நாய் பராமரிப்பாளர் அடங்குவதாகத்தான் அந்த விவரம் தெரிவிக்கப்படுகின்றது. இதுதான் முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட இந்த 111 பணியாளர்களுடைய விவரமாக இருக்கின்றது. அவர்களும் இன்று இந்த அவர்களுடைய உடைமைகள் இப்பொழுது அந்த விஜயராம மாளிகையில் அந்த இல்லத்தில் இருந்த உடைமைகளை பொதி செய்வது எங்களுக்கு இந்த நுழைவாயிலிருந்து காணக்கூடியதாக இருந்தது. பொதி செய்து ஒரு லொரி வண்டி தான் இன்று செல்கிறது. அந்த லொரி வண்டியில் ஏற்றி அவற்றை எல்லாம் தங்களுக்கு கொண்டு சென்றார்கள். அது மாத்திரமல்லாமல் SLPP செயலாளர் சாகர காரியவசம் சொன்ன போது என்னதான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இன்றைய தினம் இந்த இடத்திலிருந்து வெளியேறினாலும் ஒரு வாரத்தில் தான் நாங்கள் இந்த இல்லத்தை உத்தியோகபூர்வமாக ஒப்படைப்போம். காரணம், இன்னமும் உடைமைகள் உள்ளே இருக்கின்றது, பொருட்கள் இருக்கின்றது, அவற்றையெல்லாம் பாதுகாப்பாக எடுக்க வேண்டி இருக்கின்றது. அதே போல அரசாங்கத்தினுடைய சொந்தமான பொருட்களும் உள்ளே இருக்கின்றது, அவற்றையெல்லாம் பிரித்து எடுத்துச் செல்ல வேண்டிய வேலைப்பாடுகள் இருப்பதால் ஒரு வாரத்திற்குள்ளே உத்தியோகபூர்வமாக இந்த வீடு கையளிக்கப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார்.
ஆனால் இன்னும் வீடு வழங்குவதற்கான எந்த ஒரு ஏற்பாடுகளும் இல்லை. ஒரு வாரமாகலாம்.
ஆம், எதுவுமே இல்லை. நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை ரத்து செய்கின்ற இந்த சட்டம் மூலம் 151 வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டதை அடுத்துத்தான் இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தயாராகி இருக்கின்றார்கள். அதனை அடுத்துதான் இன்று ஒரே ஒரு லாரி வண்டி தான் எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. அதில் அவருடைய மிக முக்கியமான பொருட்களை, உடைமைகளை எடுத்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் மீதம் இருக்கிறது அங்கே தான் இருக்கின்றது. அது நான் நினைக்கிறேன் இன்று மாலை அல்லது நாளை மறுதினம் மெதுவாக கொண்டு செல்லப்படும்.
இப்போது இவர் வெளியேறிய பின்னர் கொழும்பில் எப்படி இருக்கின்றது? ஒரு சாதாரணமான இயல்பு நிலை இருக்கின்றதா அல்லது மக்கள் மத்தியில் ஏதாவது அதிருப்திகள் இருக்கின்றதா?
அப்படித்தான் எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது எதிர் தரப்பிலே SLPP கட்சியின் ஆதரவாளர்களாக இருக்கலாம், கட்சியின் ஒரு சில முக்கிய உறுப்பினராக இருக்கலாம், அவர்கள் கூறுவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர் உட்பட அந்த குடும்பத்தினரை விஜயராம மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற இந்த இல்லத்திலிருந்து வெளியேற்றினால் அதற்கு பிறகு SLPPயின் கோரமுகத்தை இந்த அரசாங்கத்துக்கு பார்த்துக் கொள்ள முடியும் என்று எச்சரிக்கை விடுத்தார்கள். யார் என்று பார்த்தால் தெரியும், SLPP கட்சியின் உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி. அவர் பேசினாலே மிகவும் விமர்சனத்துக்குள்ளாகின்ற ஒரு விடயம் தான் நிறைய பேசுவார். அவர் குறிப்பிட்ட விடயம் அதுதான். ஆனால் இன்றைய தினம் நாங்களும் பார்த்தோம், நாங்களும் அவதானத்தோடு இருந்தோம். கொழும்பில் எங்காவது போராட்டம் வெடிக்குமா, ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் வந்து ஜனாதிபதிக்கு எதிர்ப்பு குரல்களை இவர்கள் எழுப்புவார்களா, கோஷங்களை போடுவார்கள் என்று. அப்படி ஒன்றும் இதுவரை பதிவாகவில்லை. இப்பொழுது நேரம் 4:44 ஆகிக் கொண்டிருக்கிறது மாலை நேரத்தில். ஆனால் இதுவரை அப்படி ஒரு எந்த விதமான செய்தியும் பதிவாகவில்லை. மாறாக 4 மணி அளவில், அதாவது இப்பொழுது இந்த நேரத்திலே தங்கள் கால்டன் இல்லத்தில் வரவேற்பு நிகழ்வு ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஒரு சில வேளை அங்கு அவருடைய ஊர் சொந்த ஊர் என்பதால் அங்கு அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய உறவினர்கள் வந்து பார்ப்பதற்கு அப்பொழுது ஒரு மக்கள் கூட்டம், ஆதரவு கூட்டத்தை காணக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் கொழும்பில் ஒரு போராட்டமோ, ஒரு எதிர்ப்பு போராட்டமோ, ஆதரவு பேரணியோ எந்த விதமான ஒன்றுமே அப்படி இல்லை. 1:30 மணி அளவில் அவர் வீட்டை விட்டு வெளியேறினால் அப்பொழுது ஒரு சலசலப்பு இருந்தது, ஒரு பரபரப்பு, பாதை முழுவதும் வாகன நெரிசலாக காணப்பட்டது. இரண்டு வீதிகளும் அந்த கடும் வாகன நெரிசலுக்கு உள்ளான காரணம் அந்த வாகனம் மெதுவாகத்தான், ஊடகங்களுக்கும் கருத்து சொல்ல வேண்டும், பாதுகாப்பாகவும் செல்ல வேண்டும், இதன் காரணமாக மெதுவாகத்தான் சென்றதன் காரணமாக அங்கு ஒரு வாகன நெரிசல். அதனை அடுத்து ஒரு மணி நேரம் 1:30 மணி நேரத்திற்குள் அனைத்துமே வழமைக்கு திரும்பியது. எந்த விதமான பதற்றமும் சலசலப்பும் பிரச்சனைகளும் கொழும்பில் இல்லை. கொழும்பு வழமை போன்று செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
படையினர் முழுமையாக அவரிடமிருந்து வெளியேறி இருக்கின்றார்களா, அல்லது சாதாரண பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றதா, அல்லது பாதுகாப்பு நிலவரங்களில் மாற்றம் இல்லையா?
பாதுகாப்பு நிலவரங்களை மாற்றம், அவருக்கு வழங்கப்பட்ட 60 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் கடமையில் இருக்கின்றார்கள். அவர் செல்லும் போது முன்னும் பின்னும் பாதுகாப்பு வண்டிகள் இருந்தது. அதை எங்களுக்கு அவதானிக்கூடியதாக இருந்தது. அவர் செல்கின்ற வண்டியில் கூட அவருடைய பிரத்யேக பாதுகாவலர்கள் வண்டிக்குள்ள இருந்தார்கள். அவர்களுடைய பாதுகாப்புக்கு மத்தியில் தான் முன்னாள் ஜனாதிபதி என்று இந்த இல்லத்தை விட்டு வெளியேறி சென்றிருக்கின்றார். போலீஸ் வண்டி ஒன்றும், போலீஸ் பாதுகாப்போடு போலீஸ் வண்டி ஒன்றும் பின்னால் சென்றதை எங்களால் அவதானிக்கூடியதாக இருந்தது.
ஒட்டுமொத்தத்திலே எந்த ஒரு குழப்பமான சூழ்நிலையோ அல்லது அமைதியின்மையோ ஏற்படவில்லை.
எந்த விதமான அமைதியின்மையும் ஏற்படவில்லை. அவர் செல்லும் போது மாத்திரம்தான் 1:30 1:35 மணி அளவில் தான் அவர் அந்த வெளியேறும் போது அங்கு அந்த மக்கள் கூட்டம், அதாவது ஊடகவியலாளர்கள் இருந்தார்கள், ஆதரவாளர்கள் இருந்தார்கள், கட்சிக்காரர்கள் இருந்தார்கள். இதன் காரணமாக ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது, வாகன நெரிசல் கூட. அப்பொழுதுதான் ஒரு பரபரப்பு இருந்தது தவிர அதனை அடுத்து எந்த விதமான பரபரப்பும் கொழும்பில் இல்லை.
இப்போது சாதாரணமான வகையில் தான் நடவடிக்கைகள் இருக்கின்றன. அவருடைய இல்லம் யாருக்கு ஒப்படைக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது? முன்னர் குறிப்பிட்டார்கள் அந்த இல்லத்தினை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு வழங்க இருப்பதாக. இப்போது எப்படி இருக்கின்றது நிலவரம்?
ஆம், இப்பொழுதைக்கு இன்றுதான் அவர் வெளியேறி இருக்கின்றார். நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டதை போல அவருடைய உடைமைகள், பொருட்கள் இன்னமும் இருக்கின்றது. அந்த குடும்பத்திற்கு சொந்தமான பொருட்கள், அதே போல அரசாங்கத்திற்கு சொந்தமான பல பொருட்கள் அங்கு இருக்கின்றது. அவையெல்லாம் ஒழுங்குபடுத்தி அப்புறப்படுத்தப்பட்டதன் பின்னர் தான் அது சம்பந்தமான உத்தியோகபூர்வமான அறிவிப்பு கிடைக்கும். இதுவரைக்கும் இருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்ததை போன்று இந்த மாளிகையானது, இந்த இல்லமானது சிஐடி குற்ற விசாரணை திணைக்களத்துக்கு, குற்றவியல் விசாரணை திணைக்களத்துக்கு தான் வழங்கப்படுவதாக ஒரு சில சிங்கள பத்திரிகைகள் பிரதானமாக இந்த செய்தியினை பதிவு செய்திருந்தது. அவை இப்போதைக்கு இருக்க தகவல்களின் அடிப்படையில் இது சில வேளை சிஐடியினருக்கு வழங்கப்படலாம். அப்படி இல்லாவிட்டால் வேற ஏதும் திட்டங்கள் இருக்கின்றதா, இது ஒட்டலாக்கப்படுமா, அப்படியும் ஒரு சந்தேகம் இருக்கிறது. காரணம், ஜனாதிபதி அவர்கள் கூறினார், இதற்கு முன்பதாக ஜனாதிபதி மாளிகைகள் எல்லாம் ஹோட்டல்களாக மாற்றப்பட வேண்டும் என்றெல்லாம் அல்லது சுற்றுலா தலங்களாக மாற்றப்பட வேண்டும் என்று அப்படி ஏதும் திட்டங்கள் இருக்குமா என்பது குறித்து இன்னும் விதமான உத்தியோகபூர்வ தகவல்களும் இல்லை. கிடைத்தவுடன் அதையும் நாங்கள் தெரிவிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம்.
ஒட்டுமொத்தத்தில் இந்த வெளியேற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள், வரவேற்கிறார்கள்.
ஆம், பொதுவாக இப்பொழுது சமூக வலைத்தளங்களை பார்த்தால் இந்த செய்திகளுக்கு எல்லாம் நாங்கள் போடுகிறதாக இருக்கலாம், இலங்கை இணைய ஊடகங்கள் பதிவு செய்கின்ற செய்திகளாக இருக்கலாம், அனைத்துக்குமே இந்த பேஸ்புக்கில் எல்லாம் பார்த்தால் அதாவது சிரிப்பு ரியாக்ஷன் தான் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே இதிலிருந்து நாங்கள் ஒரு விடயத்துக்கு வரக்கூடியதாக இருக்கும். எப்படி என்றால் மக்கள் இந்த விடயத்தினை ஆதரிக்கிறார்கள். காரணம், 30 வருட யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ஒரு ஜனாதிபதி அவர் தன்னுடைய கௌரவத்தை கருத்தில் கொண்டு இதற்கு முன்பதாகவே அவர் சென்றிருக்கலாம். எங்களுக்கு இப்படி ஒரு வீடு தேவையில்லை. இதற்கு முன்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சந்திரிகா பண்டன குமாரதுங்க இவர்கள் கூறியிருந்தார்கள், எங்களுக்கு இதெல்லாம் பெரிய விடயமே இல்லை, எங்களுக்கு தேவையும் இல்லை, எங்களுக்கு வீடுகள் இருக்கிறது என்று. ஆனால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தான் செல்லாமல் அவருடைய கட்சிக்காரர் சொன்னார்கள், ஏன் இந்த அரசாங்கம் இன்னமும் கடிதம் ஒன்றை அனுப்பாமல் இருக்கின்றது, பயமா, எங்களுக்கு கடிதத்தை அனுப்புங்கள், நாங்கள் செல்வோம், நாங்கள் செல்ல வேண்டிய தேவை இல்லை, அப்படியெல்லாம் மாற்று கருத்துக்களை கூறி வந்தார்கள். ஆனால் நேற்றைய தினம் பாராளுமன்றத்திற்கு இந்த சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டு 151 வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டதும் இவ்வாறு செல்வது சற்று அவருடைய கௌரவத்தை குறைத்திருப்பதாகவே தோன்றுகின்றது. நான் இதை சொல்லவில்லை. குறிப்பாக இந்த சமூக வலைத்தளங்களிலே பெரும்பாலினத்தவர்கள், பெரும்பான்மையினர் அவர்கள் கூறுகின்ற கருத்துக்கள் தான் இது. இவர் இதை முதலிலேயே இவ்வாறு சென்றிருந்தால் இவருக்கு இருக்கின்ற அந்த கௌரவமாவது இருந்திருக்கும். இப்பொழுது அதுவும் இல்லாமல் தான் இவர் இப்படி செல்கின்றார் என்ற மாதிரியான கருத்துக்கள் இருக்கின்றது. மறுபக்கம் இந்த இன்றைய தினம் வந்தார்கள் தானே ஆதரவு தெரிவிக்கும் வகையில் கட்சிக்காரர்கள் வந்தார்கள். இவர்கள் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், அனுர குமார திசாநாயக்க ஜனாதிபதி உட்பட இந்த அரசாங்கம் இந்த செய்த வேலையானது ஒரு அரசியல் பழிவாங்கல். அது மாத்திரமல்ல, டயஸ்போராக்களுக்கும் விடுதலை புலிகள் இயக்கத்தினருக்கும் இவர்களை மகிழ்ச்சிப்படுத்துகின்ற ஒரு வேலையை தான் அனுர அரசாங்கம் செய்திருக்கின்றது. இவர்கள் செய்வது அனைத்துமே இந்த டயஸ்போராக்களுடைய திட்டங்கள். அதே போல விடுதலை புலிகள், இப்பொழுது சர்வதேசத்திற்கு விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய திட்டங்களுக்கு அமையத்தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அரசாங்கம் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த லிஸ்டில் வருகின்ற ஒரு வேலைப்பாடு தான் இது. இன்று முன்னாள் ஜனாதிபதி யுத்தத்தை ஜனாதிபதி இவ்வாறு செல்வது வந்து அவர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும்.
இல்ல
பார்க்கலாம் எவ்வளவு நாள் தான் இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற வகையில் SLPP கட்சியை சேர்ந்தவர்கள் தெரிவித்தார்கள்.
ஆம், சீன தூதுவர் எத்தனை நிமிடங்கள் அங்கு தரித்திருந்தார்? அவர் திடீரென வந்த பின்னர் தான் இவர் வெளியேறினார் என்றால் அவர் எத்தனை நிமிடங்கள் அங்கு தரித்திருந்தார்?
அவர் வந்து செல்லும் போது ஒரு 5-6 நிமிடங்கள், 5-10 நிமிடங்களுக்குள் தான் அவர் 10 நிமிடங்களுக்குள் எடுக்கவில்லை, ஒரு 5 நிமிடங்களுக்குள் அவர் உள்ளே வந்து அவர் வந்து சந்தித்து விட்டு உடனடியாக அங்கிருந்து சென்று விட்டார்கள். அவர் வந்து சென்றதும் தான் ஒரு மணி நேரத்துக்கு பின்னர் தான் இவர்கள் உத்தியோகபூர்வமாக வெளியேறினார்கள்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு மஹிந்த ராஜபக்ச வெளியேற்றம் தொடர்பிலும் அவர் வெளியேறிய பின்னர் அங்கிருந்த சூழ்நிலைகள் தொடர்பான பல தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.